வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. இன்றைய rasi palan, மாத rasi palan, குரு பெயர்ச்சி பலன்கள், rahu kedhu peyarchi பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி rahu kedhu என்ற நிழல் கிரகங்களின் பெயர்ச்சி நடைபெறுகிறது. ஒன்றரை வருட இந்த பெயர்ச்சி ராகு சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு இடம்பெறுகிறது. கேது கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கு இடம்பெறுகிறது. கடக ராகுவும் மகர கேதுவும் இந்த ஒன்றரை வருஷம் என்னென்ன பலன்கள் தரப்போகிறது என பார்க்கலாங்க. தனுசு ராசி அன்பர்களே, உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு ராகு பகவானும் மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு கேது பகவானும் பெயர்ச்சியாகிறார்கள். இதுவரை தந்தையின் உடல்நிலையில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். தந்தையாருடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி தந்தையின் ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. மாயக்காரனான ராகு பகவான் மனதில் பேராசைகளை உண்டு பண்ணுவான். அதிகம் ஆசைப்பட்டு அதிக முதலீடு தொழிலில் செய்யாமல் இருப்பது நல்லதாகும். இதனால் பண நஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்கலாம். தன்னிடம் வேலை பார்ப்பவர்கள், உத்தியோகத்தில் உங்களுடன் பணிபுரியும் சக ஊழியர்கள் தங்கள் தரத்தை தாழ்த்திவிடும் நோக்கத்துடனே செயல்படக்கூடும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது போன் பேசுவதை தவிர்ப்பதும் ஹெல்மெட் அணிந்து செல்வதும் நல்லதுங்க. கவனமுடன் செல்வது அவசியம். சிலருக்கு பைல்ஸ் ஆபரேஷன் செய்யக்கூடும். பெண்கள் சுமங்கலி பூஜைகளில் கலந்து கொள்வது கணவனுக்கு உண்டாகும் நோயிலிருந்து விடுதலை பெறலாம். துர்க்கை அம்மன் வழிபாடு மிகுந்த நன்மை தரும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் ராகு பகவான் தன்னோடு சேர்ந்த கிரகங்களை பொறுத்து பாதிப்புகளை குறைக்கலாம். இரண்டாம் இடத்தில் கேது பகவான் வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பிறருக்கு வாக்கு கொடுத்ததால் அதை நிறைவேற்ற விடாமல் கேது பகவான் கெடுத்து விடுவார். எனவே வாக்கு கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் விலகி இருத்தல் நல்லது. வாக்கு பலிதம் உண்டாகும். நல்ல விஷயங்களை பற்றி பேசும்போது ஆன்மீக சொற்பொழிவாளர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். தாய் வழி தாத்தா பாட்டி மூலம் பணவரவு உண்டாகக்கூடும். விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு மேலும் நல்ல பலன்களை தருவதாக அமைகிறது. பெரிய அளவில் பாதிப்புகள் ஏதும் ஏற்படாது. நன்றி, வணக்கங்க.